Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
சீர்காழியில் திருமங்கை ஆழ்வாரால் மங்கள சாசனம் செய்து வைக்கப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 24வது ஸ்தலமான ஸ்ரீ திருவிக்ரம நாராயண பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. மூலவர் பெருமாளின் வலது பாதத்தை ஒரு நாள் மட்டுமே தரிசிக்க முடியும் என்பதால் நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருந்து வழிபட்டு செல்கின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் திருமங்கை ஆழ்வாரால் மங்கள சாசனம் செய்து வைக்கப்பட்ட 108 திவ்ய தேசங்களில் 24வது ஸ்தலமான ஸ்ரீ திருவிக்ரம நாராயண பெருமாள் எனும் தடாலன் பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாளுக்கு அதிகாலை சிறப்பு திருமஞ்சனம் சாத்துமுறை நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீதேவி பூதேவியருடன் பெருமாள் நவரத்தின அங்கி அலங்காரத்தில் கோவில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருள திருமங்கை ஆழ்வாரின் மங்கள சாசன பாசுரங்கள் பாடப்பட்டு சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. பின்னர் மேளதாளங்கள் முழங்க ஸ்ரீதேவி பூதேவி சமேத தடாலன் பெருமாள் சொர்க்கவாசல் அருகே எழுந்தருளினார். அங்கு சொர்க்கவாசலுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்து தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அவ்வழியே ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் பெருமாள் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் தரிசிக்கக்கூடிய பெருமாளின் வலது திருவடியையும் ஒரு அடி உயரம் கொண்ட தவிட்டு தடாலன் பெருமாளையும் ஒரு நாள் மட்டுமே வணங்க முடியும் என்பதால் அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று தரிசனம் செய்து வருகின்றனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.